ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவின் 18 அடிகளில் இன்னைக்கு நாம் பார்க்க போகின்ற 13வது படி, பிரம்மா பாபாவுக்கு சமமாக எல்லையற்ற வைராக்கிய விருத்தி உடையவர்களாக இருப்போமாக. ஏன்னா நாம் ஏற்கனவே சர்வன்ச தியாகியை பற்றி பார்த்தோம். ஆனால் அதற்கு ஆதாரமாக இருப்பது இந்த எல்லையற்ற வைராக்கியம்தான். இந்த வைராக்கியம் எப்போ வருது அப்படின்னா, எல்லைக்குட்பட்ட வைராக்கியம் கூட நாம் சுடுகாட்டுக்கு போகும்போதோ அல்லது காட்டுக்கு போகும்போது தான் வருகின்றது. ஆனால் பாபா எப்போதுமே சொல்லுகின்றார், இந்த பழைய உலகமானது ஒரு சுடுகாடாக இருக்கின்றது. அப்ப சுடுகாடாக இதை நம்ம பார்க்கும்பொழுது இது அதி விரைவில் அழியக்கூடியது என்ற நினைவில் வரும்போது அதை நாம் நினைப்பதில் என்ன பயன் இருக்கின்றது, எந்த ஒரு பலனுமே இருப்ப போவதில்லை என்று நம்மளால் முடிவெடுக்க முடிகின்றது. ஆக நம்மளுடைய புத்தியே இந்த உலகத்தின் கவர்ச்சியில் இருந்து விடுபடச் செய்வதற்கு இந்த உலகத்தை, பழைய உலகத்தை ஒரு சுடுகாட்டாக நாம நினைக்க வேண்டியிருக்கு. அது உண்மையும் கூட. ஆனா பாபா நமக்கு சுமானம் கொடுக்கும்போது நீங்கள் அனைவரும் ராஜ ரிஷிகள் என்று கூறுகின்றார். அதுக்கு முன்னாடி பாபா சொல்றாரு, நீங்க எல்லாமே மதுபன் நிவாசிகள். மதுபன்ல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, பிரம்மாவனுடைய குழந்தைகள் எங்க இருந்தாலும் சரி, சேவைக்கு நிமித்தமாக இருந்தாலும் சரி, அவர்கள் திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆவாதவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தோடு இருந்தாலும் கூட நீங்க ட்ரஸ்டியாக இருக்கின்றீர்கள். மேலும் தன்னைத்தான் மதுபன் நிவாசி என்று நினையுங்கள் என்று கூறுகின்றார். ஏன்னா அந்த மதுபன் என்ற வார்த்தையில ரெண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. ஒன்று மது, அதாவது மதுரத்தா இனிமையா இருக்கிறது. மதுரத்தா இனிமையா இருப்பது என்றாலே விகாரங்களிலிருந்து நாம் விடுபட்டவர்களாக இருப்பது. இன்னொன்று வன் என்றால் வனம். அதாவது இதையே பாபா தன்னுடைய சொமானத்துல கூறும்போது ராஜ ரிஷிகள் என்று கூறுகின்றார். ராஜா என்றாலே அனைத்து அதிகாரங்களையும் பெற்றவர்கள், அனைத்து விதமான சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவர்கள். ரிஷி என்றாலே எல்லையற்ற வைராகியம் உடையவர்கள். அதுவும் பாபா ராஜா ஜனகனுடைய உதாரணத்தை கூறுவார். ஏன்னா ராஜா ஜனகர் ஜீவன் முக்தி அடைந்தவர் என்று எப்படி கூற முடியும் என்று கேள்வி எழும்பொழுது அவரை பரிசோதனை செய்வதற்காக ஒருவர் செல்லுகின்றார். அப்ப அவர்கிட்ட இவர் சொல்றாரு, நான் உங்க கையில ஒரு விளக்க கொடுக்குறேன், இதை எடுத்துக்கிட்டு நீங்க அரண்மனை பூரா சுத்தி வாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்துல கவனம் கொடுங்க, நீங்க எல்லாத்தையும் பார்த்தாலும் கூட இந்த விளக்க அணையாம மட்டும் நீங்க பார்த்துங்க அப்படின்னு சொல்ற. அப்போ அவர் எல்லாம் சுத்தி வந்த பிறகு கேட்கிறார், நீங்க எல்லாத்தையும் பார்த்தீங்களா, எங்கெல்லாம் பார்த்தீங்க, என்னெல்லாம் பார்த்தீங்கன்னு. நான் என்னத்தை பார்க்கறது, என்னுடைய கவனம் முழுவதுமே கூட அந்த விளக்கு அணையாம இருக்கணுங்கிறதுலே தான் இருந்ததை தவிர என்னால் எதையுமே பார்க்க முடியல அப்படின்னு சொன்னார். இதுதான் அவர் ஜீவன் முக்த நிலை என்று கூறுகின்றார். நான் ராஜாவாக இருந்தாலும் கூட, அரசாட்சி செய்து கொண்டிருந்தாலும் கூட, பரிபாலனையை நான் செய்திருந்தாலும் கூட, நான் விடுபட்ட நிலையில இருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரிதான் பாபா கூட சொல்றார், நம்மள ராஜ ரிஷிகள் என்று. ராஜா போன்று நமக்கு அனைத்து விதமான சாதனங்கள் கிடைச்சாலும் கூட, சேவைக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சாலும் கூட, நமக்கு பெயரும் புகழும் எவ்வளவு வந்தாலும் கூட, நாம ரிஷி போன்றுதான் இருக்கின்றோம். ஆக ரிஷி என்றால் எல்லையற்ற வைராக்கியம் உடையவர்களாக இருப்பதுதான். ஆக நம்மகிட்ட இந்த எல்லையற்ற வைராக்கியம் இருக்கணும். அதுவும் பாபா வெறும் வைராக்கியம் கூட சொல்லல, எல்லையற்ற வைராக்கியம் என்று கூறுகின்றார். ஏன்னா எல்லையற்ற பிராப்தியை நாம அடையணும்னா, எல்லையற்ற தந்தையிடமிருந்து நாம அடைய வேண்டும் என்றால் நம்மளுடைய வைராக்கியம் கூட எப்படி இருக்கணும்? எல்லையற்றதாக இருக்க வேண்டும். வேற ஒண்ணுமே இல்லை, பந்தன் முக்தாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். சிம்பிளா சொல்றார். பந்தனம் என்றால் என்ன? மேராப்பன், எனது என்பதுதான். நான் என்பதை விட எனது என்பதுதான் நமக்கு அதிகமாக நஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாம லௌகீக குடும்பத்தை விட்டுட்டு வந்துடுறோம், அந்த தேக சம்பந்தங்களை கூட நம்முடையவர்கள் என்று சொல்றதில்லை. ஆனா இந்த அலௌகீக பரிவாரத்துல வந்த பிறகு சிலருக்கு இந்த பற்று கூட வந்து விடுகின்றது. அதனாலதான் பாபா சொல்றாரு, நிர்பந்தன் ஆத்மாவாக நீங்கள் ஆக வேண்டும் என்றால். ஏன்னா சுதந்திரத்தினுடைய ஃபீலிங் கூட எப்போ வரும்? பந்தனத்திலிருந்து விடுபட்டால் தானே. ஆக நம்ம வீட்டுக்கு திரும்ப போக வேண்டும் என்றால் எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போகணும். தேகம், தேக சம்பந்தங்கள், தேகத்தினுடைய பதார்த்தங்கள், தேகத்தினுடைய வைபவங்கள் அனைத்தையும் நம்ம விட்டுட்டு தான் போகணும். ஆக நாம விட்டுட்டு தான் போகணும். இப்ப நாம வீட்டிற்கு திரும்பும் நேரத்தில் இருக்கின்றோம் என்ற ஒரு சுமிருதி இருந்தாலே போதும், இந்த எல்லையற்ற வைராகியம் என்பது வந்துடும். நாம பற்றிலிருந்து விடுபட முடியும். எப்படி இறக்க போற ஒருவருக்கு எதை நீங்க சொன்னாலும் கூட எதன் மேலும் அவருடைய பற்று போகாது. ஏன்னா அவருக்கு என்ன நிலையில் இருக்குன்னா, நான் இப்பொழுது இந்த சரீரத்தை தியாகம் செய்ய போகின்றேன், நான் இறக்கப் போகின்றேன், இந்த உலகத்திலிருந்து, தேக சம்பந்தங்களிலிருந்து, பொருட்களிலிருந்து என்று நினைக்கின்றாரோ, அதே மாதிரி நாம் இப்போது சங்கம யுகத்தில் இருக்கின்றோம். நாம் இப்பொழுது வீடு திரும்பும் நேரத்தில் இருக்கின்றோம். அப்ப வீடு திரும்பும் நேரத்தில் என்று வரும்பொழுது எப்படி நாம திரும்ப போகின்றோம்? எப்படி நாம வந்தோமோ அப்படிதான் திரும்ப போக வேண்டும். ஏன்னா நாம் வர்றதுக்கும் உலகத்தில் உள்ள மற்ற ஆத்மாக்கள் வருவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஏன்னா சத்தியுகத்தினுடைய ஆரம்பத்துல வர்ற ஆத்மாவுக்கும் சத்தியுகத்தினுடைய இறுதியில வர்ற ஆத்மாவுக்கும், துவாபரிக ஆரம்பத்துல துவாபரத்தினுடைய இறுதியில வர்ற ஆத்மாக்களுக்கே நிறைய வித்தியாசம் இருக்குன்னா, துவாபரிகம் மற்றும் கலியுகத்துல ஏன் ஒரே ஒரு ஜென்மத்துக்காக வரக்கூடிய ஆத்மாக்கள்ல எவ்வளவு வித்தியாசம் இருக்கும். அதனால தான் பாப்தாதா கூறுகின்றார், நீங்க எல்லையற்ற வைராகியாக இருக்க வேண்டும். பார்க்கும் ஒவ்வொன்றையும் இது அழியக்கூடியது, அழிய போகிறது என்ற உணர்வுல தான் நீங்க பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கலைன்னா இது ரொம்ப நல்லா இருக்கு, அழகா இருக்கு, சுகமா இருக்கு அப்படிலாம் நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அந்த பற்றுல வந்து விடுவீர்கள். ஆக பற்றற்ற வாழ்க்கையினுடைய ஒரு அனுபவத்தை நாம செய்யணும்னா இந்த எல்லையற்ற வைராக்கியம் உடையவர்களாக நாம இருக்க வேண்டும். அதனால்தான் பாபா சொல்றாரு, நீங்க உங்களுடைய உறவு முறைகள்ல ராக் அல்லது துவேஷம் இல்லாம இருக்கணும்னா இந்த எல்லையற்ற வைராகியம் என்பது அவசியமாக இருக்கின்றது. பாபா சொல்றாரு, இந்த பிரகிருதியை வெல்பவர்களாக நீங்கள் ஆள்கின்றீர்கள். ஆக மாயையை வெல்பவர்களாக ஆகின்றீர்கள், கர்மேந்திரியங்களை வெல்பவர்களாக ஆகின்றீர்கள். ஆக நீங்க இந்த உலகத்தை மட்டும் மாற்றவில்லை, இந்த இயற்கையை கூட மாற்றக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். அப்போ உங்ககிட்ட இந்த மாற்றத்திற்கான சக்தி அபரிவிதமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆக மாற்றக்கூடிய சக்தி கூட உங்களுக்கு எப்போ வரும்னா இந்த எல்லையற்ற வைராக்கியம் இருந்தால் மட்டுமே. அதனால ஏஜ் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல அந்த பவர் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நமக்கு வருவதற்கு ஆதாரமாக இருப்பது இந்த எல்லையற்ற வைராக்கியம்தான். அதனால தான் பாபா சொல்றாரு, சம்பூர்ணமான மாற்றத்திற்கு ஆதாரமாக இருப்பது இந்த எல்லையற்ற வைராக்கியம். ஆக நாம தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக போகின்றோம். கலியுகம் மாறி சத்தியுகம் வரப்போகிறதுனா இந்த ரெண்டு யுகங்களுக்கும் எவ்வளவோ வித்தியாசங்கள் இருக்கின்றன. இரவுக்கும் பகலுக்குமான வித்தியாசம் இருக்கின்றது. ஆக அப்படிப்பட்ட மாற்றத்தை நாமக்குள்ள கொண்டு வர வேண்டும். இந்த மாற்றம் என்பது நம்ம செயல்களில் மட்டுமில்லை, நம்மளுடைய சுமிருத்திலையும் கொண்டு வரணும், நம்மளுடைய பர்செப்ஷன்லையும் கொண்டு வரணும், நம்மளுடைய ஆட்டிடியூட்லையும் கொண்டு வரணும், நம்மளுடைய பர்ஸ்பெக்டிவ்ஸ்லையும் கொண்டு வரணும். ஏன்னா அப்பதான் அதுக்கு தகுந்த மாதிரி நாம முடிவுகளை எடுக்க முடியும், முயற்சிகளையும் நாம் செய்ய முடியும். அதுக்காக தான் பாபா சொல்றாங்க, இந்த எல்லையற்ற வைராக்கியம் என்பதை நீங்க கொண்டு வருவதின் மூலமாகத்தான் இந்த யுகத்தினுடைய பலன்களை நீங்க முழுமையாக அடைய முடியும். ஏன்னா இப்பொழுது இல்லை எனில் இனி எப்பொழுதுமே இல்லை. ஆக எந்த ஒரு மாற்றத்தை நீங்க கொண்டு வர வேண்டுமானாலும் இப்பொழுதே கொண்டு வர வேண்டும். இதுக்கு டைம் வைக்க முடியாது. நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இதை செஞ்ச பிறகு அதை செய்யலாம் அப்படிலாம் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா நாளைக்கு என்று சொல்லும்போது சூழ்நிலை மாறிவிடுகின்றது.
நேரம் மாறிவிடுகின்றது. நாம் எதிர்பார்க்கின்ற சகயோகம் கொடுக்காமல் கூட போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா மாற்றத்துக்குரிய இந்த உலகத்துல இப்ப நாம பார்க்கிறோம் எவ்வளவு வேகமான மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. 2000 ஆண்டுகளாக ஏற்படாத மாற்றம் இந்த 20 ஆண்டுகள்ல ஏற்பட்டிருக்கின்றது என்றால் மாற்றத்தினுடைய ஸ்பீடை பாருங்க. ஆக நாம கூட அந்த நேரத்திற்கேற்ப நமக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் நம்மளுடைய ஸ்பீடு எப்படி இருக்கணும்? அதற்கு ஆதாரமாக இருப்பதுதான் எல்லையற்ற வைராக்கியம் என்று பாபா கூறுகின்றார். அப்ப நாம எதையும் கொடுக்கிறோம், யாருக்கும் கொடுக்கிறோம். சில நேரம் நாம நினைக்கிறோம், நான் யாரு தெரியுமா, எனக்கு நல்ல ஞானம் சொல்ல தெரியும், என்னால ஞானத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியும், என்ன மாதிரி சேவையை வேற யாருமே செய்ய முடியாது, விசேஷமான சேவைக்கு நான் இருக்கின்றேன், என்னால தான் இது முடிகிறது, முடியும், அதனால தான் இங்கே நான் இருக்கிறேன், இப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனா இது எல்லாமே பாபாவனுடைய தேன், பாபாவனுடைய கொடுப்பினை. ஆக எது வரைக்கும் நீங்க உங்களுடைய விசேஷ தன்மையையோ அல்லது கலையையோ அல்லது உங்களுடைய அந்த குணாதிசயங்களையோ பாபாவனுடைய தேன், நான் அதை கொடுப்பதற்கு நிமித்தமாக இருக்கின்றேன் என்ற உணர்வு இல்லை என்றால் உங்களால அதனுடைய பலன்களை முழுமையாக அடைய முடியாது. நீங்க செய்வீங்க, அதற்கான பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அந்த சேமிப்பு கணக்கு என்பது உங்களால சேமிக்கப்படாமல் போய்விடும். அந்த நேரத்துக்கு நீங்க செய்த சேவைக்கு உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும், எல்லாருக்கும் முன்னாடியே மாலை மரியாதை எல்லாம் கிடைக்கும், ஏன் ஆசனங்கள் கூட கிடைக்கும். ஆனா எதை நீங்கள் சேமித்து உங்களுடன் கொண்டு போக வேண்டுமோ பல ஜென்மங்களுக்கு அதை உங்களால சேமிக்க முடியாமல் போய்விடும். அதனால தான் பாபா சொல்றாரு, எல்லையற்ற வைராக்கிய விருத்தி உடையவர்களாக இருங்கள். மதுபன்ல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு இனிமையாக இருக்கின்றீர்களோ, வருபவர்களுக்கு சேவையின் மூலமாக இனிமையினுடைய அன்பினுடைய அனுபவத்தை கொடுக்கின்றீர்களோ, அதற்கு சமமாக எல்லையற்ற வைராக்கிய விருத்தி உடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த எல்லையற்ற வைராக்கியம் என்று கூறும்போது பாபா விருத்தி என்று தான் கூறுகின்றார். ஏனென்றால் விருத்தியின் மூலமாகத்தான் வாயுமண்டலம் உருவாகிறது. ஆக நீங்க எவ்வளவு பெரிய பில்டிங் கட்டியிருக்கீங்க, அதை பிசிக்கலா எவ்வளவு ஆக்கர்ஷணமாக இருப்பது என்பதை பொறுத்து ஆத்மாக்கள் வராது. அங்க நீங்க எந்த அளவுக்கு எல்லையற்ற வேகத்துக்கு வைராக்கியம் இருக்குமோ அப்பதான் அந்த வாயுமண்டலத்துல வரக்கூடியவர்கள் கூட அதனுடைய பலனை அடைவார்கள். அவர்களுக்கு கூட தோணும், இந்த உலகம் ரொம்ப நாளைக்கு இருக்க போறதில்ல, இதுல நாம நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்ப நிகழ்காலத்துல என்ன பிராப்தியை அடைய வேண்டுமோ அது சாட்சாத் பிராப்தியை நான் சாட்சாத்காரமாக இல்லாமல் நடைமுறை வாழ்க்கையில் பெற வேண்டும் என்ற தைரியமுடையவர்களாக இருப்பார்கள். ஏன்னா பிரம்மா பாபானுடைய லைஃப் ஹிஸ்டரியில முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிங்களேன். முதல் அடியிலேருந்து பிறருக்கு தைரியம் வழங்குபவராக இருந்தால் கடைசி வரைக்கும் அந்த தைரியத்தை அடைந்து கொண்டே இருப்பதற்கான வழிமுறைகளை தான் நமக்கு சொல்லி கொடுத்தார். ஆக அந்த வைராகிய விருத்தி இல்லாம உங்களால தைரியத்தை கொடுக்க முடியாது. ஆக பிரம்மா பாபாவை நாம ஃபாலோ பண்றோம்னா எப்படி அவர் தைரியத்தை கொடுப்பதற்கு நிமித்தமாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை இருந்தாரோ அதே மாதிரி நாமளும் தைரியசாலிகளாக இருக்க வேண்டும். எப்படி பாருங்க, கீதையினுடைய 18 அத்தியாயமே எதுக்காக? கீழே போட்ட வில்ல கையில எடுங்கிறது தான், அதாவது தைரியம்தான். அதுக்காக அவ்வளோ விஷயங்கள் அவருக்கு புரிய வைக்க வேண்டியிருந்தது. ரொம்ப குழப்பத்துல வந்துட்டார். என்னுடைய சம்பந்தம், என்னுடைய சொந்த பந்தம், எனக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தவர்கள், இவர்களெல்லாம் நான் எதிர்த்து அல்லது இவர்களெல்லாம் கொன்றுவிட்டு நான் அப்படி ஒரு ஆட்சியை அடைய வேண்டுமா, எனக்கு தேவையே இல்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்து விடுகின்றார். அவரை பந்தன் முக்தாக ஆக்க வேண்டும் என்றார். அவங்க ஏற்கனவே இறந்தவர்கள் என்று நினை. ஏன்னா நீ அவர்களை கொல்லாவிட்டாலும் அவர்கள் நிச்சயமாக அழிய போபவர்கள் தான். ஆனாலும் நீ உன்னுடைய பாத்திரத்தை, உன்னுடைய பொறுப்பை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஞானத்தை தான் அவர் அளிக்கின்றார். அதே மாதிரி தான் பாபா கூட நமக்கு எல்லையற்ற வைராக்கியத்தை கொண்டு வருவதற்காக தன்னை ராஜ ரிஷி என்று நினையுங்கள். நீங்க உங்களை எப்பொழுதுமே ராஜ ரிஷி என்ற இரண்டு மாறுபட்ட குணாதிசயங்களை சமமாக கொண்டு வாருங்கள். இரண்டாவது, உங்களுடைய பர்பஸ் ஆஃப் லிவிங் என்ன? நீங்க மட்டும் வீட்டுக்கு போறது கிடையாது, பிறரையும் வீட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டும். அந்த காரியத்துல நீங்க நிமித்தமாக இருக்கின்ற காரணத்துல தான் தியாகம், தபஸ்யா மற்றும் சேவா இந்த மூன்றினுடைய சொரூபமாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆக எல்லையற்ற வைராகியம் என்பது வராம உங்களால பந்தன் முக்தாகவோ அல்லது விகாரங்களின் மீது வெற்றி அடைபவர்களாகவோ, மாயையின் மீது வெற்றி அடைபவர்களாகவோ, இயற்கையின் மீது வெற்றி அடைபவர்களாகவோ ஆக முடியாது. ஆக நான் பிராமண ஆத்மா இப்பொழுது எப்படி இருக்கின்றேன்?
பாபாவிடமிருந்து நாம சந்திப்பை பிறரிடம் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னா கூட சம்பூர்ணமான பவித்திரமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது பரிவர்த்தனுடைய சக்தியும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டுக்கும் ஆதாரமாக எது இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லையற்ற வைராக்கிய விருத்தி தான். அதனால்தான் பாபா சொல்றாரு, எல்லைக்கு உட்பட்ட வைராக்கியம் அப்படின்னாலே விலகி போறது, ஒதுங்கி போறது. எல்லையற்ற வைராகியம் என்பது இணைந்தும் இருப்பது, அதே நேரத்துல தாமரை இலை தண்ணீர் போல இருப்பது. கமல் ஃபூல் சமான், தாமரை மலருக்கு சமமான நம்ம வாழ்க்கையை வாழ்பவராக இருப்பது தான் பாபா எல்லையற்ற வைராகியம் என்று கூறுகின்றார். ஆக சந்நியாசம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, விட்டு ஓடி போன்னு சொல்லுது. அப்பதான் உன்னால மாற்றத்தையும் கொண்டு வர முடியும், முன்னேற்றத்தையும் கொண்டு வர முடியும் அப்படின்னு. ஆனா பாபா சொல்றாரு, இல்லற தர்மத்துல தான் நீங்க இருக்கணும், அதே நேரத்துல பற்றற்ற வாழ்க்கையை நீங்க வாழணும். அதாவது பந்தன் முக்தாக வாழ வேண்டும், நிர்விகாரிகளாக வாழ வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனா யோசிச்சு பாருங்க, இந்த தேவதைகளுடைய குணாதிசயங்கள்ல நிர்விகாரி எவ்வளவு முக்கியமோ, நிர் அகங்காரி எவ்வளவு முக்கியமோ, அதே போன்று இப்ப இந்த பிராமண வாழ்க்கையில கூட நாம இந்த குணாதிசயங்களை நம்முடையவர்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஸ்திதியை பொறுத்த வரைக்கும் நாம நிராகாரியாக இருக்க வேண்டும். பேச்சில் நாம எப்போதுமே நிர் அகங்காரியாக இருக்க வேண்டும். செயல் வரும்போது நிர்விகாரியாக இருக்க வேண்டும். எப்ப நாம ஏதாவது ஒரு விகாரத்துக்கு ஆட்பட்டு செயலை செய்கின்றோமோ அப்பதான் அது பிரச்சனையை உருவாக்கின்றது. நீங்க உலகத்துல, உலகம் ஏன் நம்ம வீட்டிலேயே பாருங்களேன், வீடையே உங்களுக்குள்ளேயே கூட இந்த கான்ஃப்ளிக்ட் எப்ப வருது அப்படின்னா, நீங்க செய்கின்ற செயல்ல ஏதாவது ஒரு விகாரத்துக்கு வசப்பட்டு செய்யும் பொழுதுதான். அதனாலதான் கர்மங்கள்லேருந்து நாம விடுபட்டவர்களாக இருக்க வேண்டும். அதாவது நான் ஆத்மா, கர்மம் வேறு, இந்த உடல் வேறு என்று நீங்கள் எப்படி அனுபவம் செய்கின்றீர்களோ அதே போன்று கர்மத்திலிருந்து தன்னை டிடாச் செய்பவர்களாக இருக்க வேண்டும். அப்பதான் உங்களால கர்ம பந்தனத்திலிருந்து விலகுவது மற்றும் தேகத்தினுடைய பந்தனங்கள்லேருந்து நீங்க விலகும் போதுதான் கர்மாதீத்த நிலையை அடைய முடிகின்றது. பிரம்மா பாபானுடைய நடைமுறை வாழ்க்கையில நாம பார்த்திருக்கிறோம். அவரு கர்மாதீத்த நிலையை அடைவதற்கு எப்படிப்பட்ட முக்கியமான முயற்சியை செய்தார் என்று. ஆக நம்மளுடைய புத்தி எங்கேயுமே கவரப்படாம இருக்கணும்னா நாம லகாவ் முக்தாக இருக்கணும். அப்படின்னா வைராகிய உறுத்தி உடையவர்களாக இருக்க வேண்டும். அதனால்தான் பாபா சொல்றாரு, யார் ஒருவர் வெற்றியிலையும் வெற்றிய தோல்வியிலையும் வெற்றியை அனுபவம் செய்கின்றார்களோ அவர்கள்தான் வெற்றி ரத்தனமாக ஆகின்றார்கள். நாம் என்ன நினைக்கிறோம், வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் வெற்றி அனுபவம் பண்ண முடியும்னு. ஆனா தோல்வியிலையும் நம்மளால வெற்றியை அனுபவம் செய்ய முடியும். அந்த ஆட்டிடியூடு உடையவர்களாக, குரோத் மைண்ட் செட் உடையவர்களாக நாம் இருக்கும்பொழுதுதான் இந்த எல்லையற்ற வைராக்கியத்தினுடைய பலனை நம்மளால முழுமையாக அடைய முடிகின்றது. ஆக எல்லையற்ற வைராக்கியம் அப்படிங்கிறது லகாவ் முக்தாக இருக்கின்றது. இதை எல்லையற்ற வைராக்கிய விருத்தி என்று அழைக்கப்படுகின்றது. ஏனென்றால் விருத்தியின் மூலமாகத்தான் வாயு மண்டலம் என்பது உருவாகின்றது. வாயு மண்டலத்தில் வருகின்ற பலமான ஆத்மாக்கள், பலவீனமான ஆத்மாக்கள் அவர்கள் அவர்களுடைய பாத்திரத்தை ஏற்று நடத்துவதற்கு இது வழிவகை செய்கின்றது. ஆகவேதான் பிரம்மா பாபானுடைய 13வது படியான எல்லையற்ற வைராக்கிய விருத்தி உடையவர்களாக நாம் இருப்போமாக. நல்லது. ஓம் சாந்தி.